அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிவகங்கை மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு PR Senthilnathan அவர்களை வணங்குகிறேன். தமிழகத்தினுடைய நாளைய முதல்வர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் வருகிற 29/7/2025 செவ்வாய்க்கிழமை சிவகங்கை மாவட்டம் விஜயம் செய்ய இருக்கிறார்கள். சிவகங்கை மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகிற நிகழ்ச்சியாக திருப்பத்தூர் சட்டமன்றத்திற்கு அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். திருப்பத்தூர் சட்டமன்றம் 1952வது ஆண்டிலே நிறுவப்பட்ட இந்த சட்டமன்றம் பிரிட்டிஷார் காலமாக இருக்கட்டும், சென்னை மாகாணமாக இருந்த காலமாக இருக்கட்டும், தமிழ்நாடு என்று பெயரிட்டு அழைக்கப்பட்டதற்கான பிறகாக இருக்கட்டும், இந்த சட்டமன்றத்திலே முத்தரையர், முக்குலத்தோர், பிள்ளைமார், யாதவர், பட்டியல் சமுதாயத்தை ஒருங்கிணைத்த ஒரு சட்டமன்றமாக இருக்கிற இந்த சட்டமன்றத்தில் ஏறக்குறைய 3 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருப்பத்தூர் சட்டமன்றம் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருக்கிறது. திரு மாதவன் அவர்கள் துவங்கி கூத்தகுடி சண்முகம் அவர்கள், திரு மணவாளன் அவர்கள், திரு வால்மீகி அவர்கள், திரு அருணகிரி அவர்கள், திரு கண்ணப்பன் அவர்கள், திரு சிவராமன் அவர்கள், திரு KK Umadevan அவர்கள், இப்படி பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரதானப்படுத்தப்பட்ட இந்த சட்டமன்றத்தில் சமீப காலமாக 4 முறையாக தொடர்ந்து திரு பெரியகருப்பன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த திருப்பத்தூர் சட்டமன்றம் என்பது ஒரு திருப்பு முனையான ஒரு தொகுதி. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள், வரலாற்று நிகழ்வுகள் கொண்ட ஒரு தொகுதி. இந்த தொகுதியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். சிவகங்கை மாவட்டத்தில் குறிப்பிட்டு இந்த திருப்பத்தூரில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். திருப்பத்தூர் சட்டமன்றத்தில் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாத ஒரு நிலையில் இன்றைக்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வளர்ச்சியை நோக்கிய ஒரு சட்டமன்றமாக திருப்பத்தூர் வர வேண்டும் என்றால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய வருகையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மக்கள் தர இருக்கிறார்கள். எங்கு நோக்கிலும் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தமிழர் அவர்கள் திருப்பத்தூரில் நிச்சயமாக 2026 சட்டமன்றத்திலே ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த பகுதியில் ஒவ்வொரு சமுதாயத்தையும் பிரித்து பார்க்கிற பொழுது ஏறக்குறைய தனித்த ஒரு சமுதாயமாக முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதிக வாக்கு வங்கியோடு இருக்கிறார்கள்.
அதன் பிறகு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 3 சமுதாயத்தை சேர்த்து ஓரளவுக்கு இருக்கிறார்கள். பிள்ளைமார் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் திருப்பத்தூர், சிங்கம்புணரி பகுதிகளிலே இருக்கிறார்கள். பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அனைத்து பகுதியிலும் தங்களை முன்னிலைப்படுத்தி இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினரும் இருக்கிறார்கள். கிறிஸ்தவ, இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் ஒன்று சேர்த்த இந்த தொகுதியில் ஒரு தலை சிறந்த நிர்வாகத்திற்கான ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்வு செய்ய வேண்டும். அந்த தேர்வு செய்வதில் மட்டும்தான் இந்த மக்கள் பின்தங்கி விடுகிறார்கள் என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. ஒரு தொகுதிக்கு தேர்வு செய்யக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தான் அரசு நிர்வாகத்திலே இருக்கிற பொழுது மட்டும்தான் அந்த தொகுதிக்கு ஏதேனும் செய்ய முடியும் என்று இல்லை. சட்டமன்ற உறுப்பினராக சட்டப்பேரவைக்கு சென்று விட்டாலே அவர் மாண்புமிகு என்கின்ற அடைப்பெயரோடு தான் அழைக்கப்படுகிறார். அங்கே முதலமைச்சருக்கென்று தனி மரியாதை இல்லை, அங்கே அமைச்சருக்கென்று தனி மரியாதை இல்லை, அங்கே எம்எல்ஏக்கு தனி மரியாதை, எல்லோருக்கும் ஒரே மரியாதை தான். நீங்கள் சட்டமன்ற நடவடிக்கைகளை உற்று நோக்கி பார்க்கிற பொழுது மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே என்றுதான் துவங்குவார்கள். மாண்புமிகு உறுப்பினர் சொன்ன கேள்விக்காக நான் பதிலளிக்கிறேன் என்று அமைச்சர் சொல்வார். ஆக அங்கு அனைவரும் மாண்புமிகு தான். ஆக honourable member of legislative assembly, அவ்வளவுதான். அதனால சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் ஆட்சி நிர்வாகத்தினுடைய எந்திரத்திலே நான் இருந்தால் மட்டும்தான் அந்த மக்களுக்காக செய்ய முடியும் என்று சொல்வது அது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யக்கூடிய ஒரு நபர் அடித்தட்டு மக்கள், தனக்கு வாக்களித்த மக்களுடைய தேவைகள் அறிய வேண்டும். அங்கே குறிப்பிட்டு சமுதாயத்திற்கு செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் கூட ஒட்டுமொத்தமாக மக்களை ஒரு சேர கண் பார்த்து அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே உறுப்பினரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்த பிறகு அந்த உறுப்பினருடைய குறை நிறைகளை நாம் சுட்டிக்காட்டுவதை விட தேர்வு செய்வதற்கு முன்பாகவே இந்த உறுப்பினரால் வெற்றி பெற்று செல்லுகிற பொழுது இந்த தொகுதிக்கு வேண்டியதை சண்டையிட்டு மண்டியிட்டு போராடி பெற்றுத் தருவார் என்கின்ற வல்லமை அவரிடம் இருக்கிறது என்பதை ஆய்ந்து உற்று நோக்கி நாம் தேர்வு செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேர்வு செய்த பிறகு அவரிடம் உள்ள குறைகளை சொல்லி 5 ஆண்டு காலம் கழிக்கிற வரையில் நாம் போராடுவதை விடுத்து சட்டமன்ற தேர்தல் 26 நிச்சயமாக இந்த திருப்பத்தூரில் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும் விதமாக, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் விதமாக, ஒரு புதிய வளர்ச்சியை நோக்கிய ஒரு சட்டமன்றமாக இந்த திருப்பத்தூர் மாறுவதற்காக நீங்கள் அனைவருமே இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியிலே அதில் இருக்கக்கூடிய வேட்பாளருக்கு அந்த சின்னத்திலே வாக்களித்து, குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து, புரட்சி தமிழருடைய ஆட்சி தமிழகத்திலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி மலர்வதற்காக புரட்சி தமிழருடைய அந்த புரட்சி எழுச்சி பயணத்திலே நீங்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு நாம் நிச்சயமாக வருகிற 2026 திருப்பத்தூரில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்துவோம் என்கின்ற ஒரு உறுதிமொழியையும் வாக்குறுதி அவருக்கு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.